என்னுடைய அன்பான வணக்கத்தை செலுத்தி விழா இப்பொழுது முதலில் திருக்குறள்
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின்.
இதே உளவாக இல்லாத புகழும் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று.
முன்னணி நடத்துவார். நிகழ்ச்சி இருக்கின்ற அனைத்து தந்தை பெரியாரை பின்பற்றுகின்ற அனைவருக்கும் பெங்களூர் திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே தந்தை பெரியார் அவர்களுக்கு விழா எடுக்கின்றோம். நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை இங்கே நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதே போல் ஐயா அறிஞர் ஆனைமுத்து அவர்களுடைய நூறாவது நூற்றாண்டு விழாவை இங்கே நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இங்கே என்னுடைய நாவை அதிகமாக நான் நீட்டாமல் சுருக்கமாகவே சுருக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், வருகை தந்தவர்களுக்கு நான் வாய்ப்பளிக்க வேண்டும். நான் இங்கே பேசுவதை கேட்பதற்காக உங்களை வரவழைக்கவில்லை, நீங்கள் பேசுவதை கேட்பதற்காக உங்களை வரவழைத்திருக்கிறேன். அந்த வகையிலே ஓரிரு கருத்துக்களை மட்டும், ஒரு பொறுப்பை சுமந்து கொண்டிருப்பதால் ஓரிரு கருத்துக்களை மட்டும் இரண்டு மூன்று நிமிடத்துக்கு முடித்துக் கொள்கிறேன். ஏதென்ஸ் நகரத்து வீதியிலே ஒரு கிழவன் உன்னையே நீ அறிவாய் என்று கூவிக்கொண்டு திரிந்து கொண்டிருந்தார். ஆனால் தமிழகத்து தெருக்களிலே தொண்ணூத்தி நாலு வயதிலும் மூத்திர பையோடு ஒருவர் சுயமரியாதையும் பகுத்தறிவையும் மூட பழக்க வழக்கங்களையும் சாடிக்கொண்டு தமிழகத்தை கட்டமைத்துக் கொண்டிருந்தார் என்று சொன்னால் அது தந்தை பெரியார் அவர்கள் தான். அவர்களுக்கு என்றென்றும் நாம் அனைவரும் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கின்றோம். ஒன்று, தந்தை பெரியாருடைய கருத்துக்களும் அம்பேத்கருடைய கருத்துக்களும் பொதுவாக ஒன்றாகத்தான் இருக்கிறது. இவர் பட்டறிவை வைத்து பத்தாம் வகுப்பு படித்தவர், பட்டறிவை வைத்து மக்களுக்கு பாடம் நடத்தினார். அவர் அதிகமாக படித்துவிட்டு படித்தறிவை வைத்துக் கொண்டு பஞ்சமர்களையும் சூத்திரர்களுக்காகவும் பாடுபட்டார் அம்பேத்கர் அவர்கள். இவர் மதத்துக்குள் இருந்து கொண்டு போராடினார். அவர் மதத்திலிருந்தே வெளியேறி தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தினார். ஆக தந்தை பெரியாரும் அம்பேத்கர் வழிப அவரை பின்பற்றுபவர்களும் பொதுவாக ஒன்றிணைந்தால் நன்றாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏனென்றால் இருவேறாக பிரிந்திருப்பது பலர் பிரிந்து இருக்கிறார்கள், அவர்கள் வேண்டாம். இவர் கருத்து தான் அவர் கருத்து, அவர் கருத்து தான் இவர் கருத்து, இதையெல்லாம் ஒன்றாக நாம் சேர்ந்திருந்தால் தான் நமக்கு நல்லது. பிரிந்திருந்தால் சிலர் வரிந்து கொண்டு வரிந்து கட்டி கொண்டு வருகிறார்கள், அதை நான் குறிப்பிட வேண்டும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து ஐயா ஆனைமுத்து அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை பின்பற்றி கொண்டு வருகிறார்கள். அப்படி தந்தை பெரியார் அவர்களை பின்பற்றி கொண்டு வருகின்றவர்கள் ஐயா வாழ்நாள் வரைக்கும் அவருடனே இருந்தார். அந்த காலகட்டத்திலே அவர் பெரியாருடைய சிந்தனைகள் என்ற தங்களுடைய கருத்துக்களை மக்களுக்கு பெரியார் என்ன சொன்னாரோ அதை ஆழ்ந்து எடுத்து மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்தியவர் ஐயா ஆனைமுத்து அவர்கள். ஐயா ஆனைமுத்து அவர்களை பற்றி நான் பெருமைப்படுவது, நான் அரசியல் ரீதியிலே பெருமைப்படுவது என்னவென்று சொன்னால், ஐயா மறைவுக்கு பின்பும் திராவிட கழகத்திலே தான் தொடர்ந்தார். சில கருத்து முரண்பாடு ஏற்பட்டது, அதை பற்றி அதை பற்றி அவர் திராவிட கழகத்திலே எடுத்து கூறினார். அப்பொழுது ஐயாவை திராவிட கழகத்திலிருந்து நீக்கிவிட்டார்கள். ஆனால் ஐயா பெரியாரிடமிருந்து நீங்கவில்லை. இப்பொழுதெல்லாம் என்ன நடக்கிறது என்று சொன்னால், இருக்கின்ற நேரத்திலே தலைவனை புகழ்வார்கள். அந்த தலைவனிடமிருந்து வேறு கட்சிக்கு மாறியவுடன் அந்த தலைவனை அவர்களோட தரக்குறைவாக இகழ்வாக பேசுபவர்கள் யாரும் கிடையாது. ஆனால் ஐயா ஆனைமுத்து ஐயா அவர்கள் தன்னுடைய கொள்கையிலே எந்த விதமான முரண்பாடுகளையும் ஏற்படுத்திக் கொள்ளாமல், நான் தான் இருந்த கட்சியிலிருந்து விலகி வந்தாலும் மார்க்சிய சிந்தனையோடு பெரியாரியல் சிந்தனையை ஒன்றிணைத்து அவர் மீண்டும் தன்னை புதுப்பித்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக பல வகையிலே போராடினார் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. பீகாரில் அவரால் தான் இருபது சதவீதம், அதே போல உத்தரப்பிரதேசத்திலே அவர் வந்து நடத்தின மாநாடுகள், அதுபோல எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடமும் முப்பது விழுக்காடு இருந்த பிற்படுத்தோர் இடஒதுக்கீடை ஐம்பது சதவீதமாக மாற்றுவதற்கு பெரும் பேருதவியாக இருந்தவர் ஐயா ஆனைமுத்து அவர்கள். அப்பேற்பட்ட பெருந்தகையை பற்றியும் மிக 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 நம்மில் உயர்ந்த தந்தை பெரியார் அவர்களை பற்றியும் பேசுகின்ற இந்த கூட்டத்திற்கு வருகை நல்கின்ற அனைவரையும் மீண்டும் நான் வரவேற்று, நான் பேசுவதை விட நீங்கள் பேசுவதை கேட்பதற்காகவே என்னுடைய நாவை நான் சுருக்கி சுருக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமக்கு பகுத்தறிவு சிந்தனை வேணும். பகுத்தறிவு சிந்தனை இருந்தால் நம்ம இந்த சமுதாயத்தை, நாட்டை, மொழியை, பண்பாடு, கலாச்சாரம் இதை நாம் வந்து விருத்திப்படுத்துவதற்கு நம்ம இதை பயன்படுத்த வேண்டும். இல்லைன்னா பகுத்தறிவு இருக்காது, சுயமரியாதை இருக்காது, இது சமூக நீதியே இருக்காது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழுல மெரினாவிலிருந்து ஒரு தந்தை பெரியார் வரார். பெரிய கூட்டத்தோடு வரார். பிராமணர் கேப்ப அடிச்சுக்கிட்டு வர்றார். அந்த வகையில சென்னையில மெரினா பீச்சிலிருந்து டி நகர் வரையிலும் அந்த பிராமணர் கேப்பு எல்லாம் அடிச்சுட்டு வர்றோம். எனக்கு வயது அப்போ பதினஞ்சு. இப்படிப்பட்ட ஒரு இருந்த சென்னையே இன்னைக்கு எல்லாரும் ஹோட்டலில் போய் உட்காரணும், செய்யணும், சாப்பிடணும், இதுக்கெல்லாம் தெரியாது. எல்லாரும் கேட்குறாங்க, பெரியார் தான் வந்து படிச்சாரா, காமராஜர் தான் வந்து படிக்க வச்சாரான்னா, நான் பார்த்த அதுக்கு முன்னாடி படிச்சவங்க எத்தனை பேர்? நூற்றுக்கு பதினஞ்சு ப ஏழு பேர் எட்டு பேர் தான் படிச்சிருக்காங்க. சரி, இன்னைக்கு நான் படிச்சிருக்கேன், எங்க அப்பா படிக்கலையே, எங்க தாத்தா படிக்கலையே, எங்க முப்பாட்டம் படிக்கலையே, ஆனா அவங்க எல்லாம் இப்ப படிச்சுட்டாங்களே. இப்ப என் பேத்தி கொல்லி பத்தி சொல்றான், நான் படிச்சிருக்கேன், எங்க மாமா படிச்சிருக்காருன்னு சொல்றாங்க. அது அப்ப நடக்கலையே. அதுக்கு காரணம் அம்பேத்கர் அவர்களும் பாடுபட்டதன் எதிரொலியாக, பெரியார் பாடுபட்டதன் எதிரொலியாக இத்தனை மாற்றங்கள் நடந்தது.
இது காந்தி என்ன சொன்னாருன்னா, விடுதலை பெற்ற இந்தியா இந்தியாவின் அரசமைப்பு சட்டம் எப்படி இருக்கும்னா, வயது வந்த அனைவரும் வாக்களித்து அந்த வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அடங்கிய நாடாளுமன்றம் தான் அரசமைப்பு சட்டத்தை முடிவு செய்யும்னு சொன்னார்.
வந்து சாதி ஒழிப்பு, தேசிய விடுதலை பிரச்சனை, மொழிக்காக முக்கியத்துவம் கொடுக்குறது, நம்மளுடைய பண்பாட்டை வந்து உயர்த்தக்கூடியது, தொடர்ந்து அவர் போராடினே இருப்பார்.
ஆமா ஆமா, இன்னும் தள்ளிவாங்க.
எப்படின்னா குறிப்பாக அந்த கருப்பு சட்டை எப்படி தமிழ்நாட்டில் போட்டாரு, கொஞ்சம் வெயில் காஞ்சினா பெங்களூருக்கு போட முடியும், எரிச்சல் இருக்கும் உடம்பு.
சரி,
ஆனால் அந்த வெயில் கூட அதை உடல் சரியில்லாத கிட்னி ப்ராப்ளம் ஆகிட்டு கையில் வந்துட்டு அந்த மொந்தை அதே மாதிரி கட்டிக்கிட்டு சிறுநீர் போகிறதுக்கோ இருக்கிறது. அந்த கஷ்டத்துல வந்து மக்களை பற்றி சிந்திச்சு பெரிய பெரிய அதிசயம் அது.
அவ்விடம் உன் வெள்ளை புறா முதலில் பறக்கும். உலகெங்கும் ஓ சிலர் மற்ற பலரை கீழ்மை செய்தாலும், ஆண் பெண்ணை சிறுமைப்படுத்தினாலும், ஏ செல்வந்தன் ஏழை ஏறி மிதித்தாலும் அங்கெல்லாம் நீயே விடியல். அவ்விடம் உன் வெள்ளை புறா முதலில் பறக்கும். அடுத்து உன் வெள்ளை வேட்டி கொடியாகும். அதிகாரம் அடங்க மறுத்தால் மேலும் கீழுமாய் போட்ட உன் கருஞ்சட்டை கிளம்பி வரும்.
பெரியார் ஒரு பிறவி நாத்திகர் என்று ஐயா அவர்கள் விதித்தார்கள். உண்மையிலே ஒரு பிறவி நாத்திகர் தான்.
புது வீடு கட்டுற இடத்துல எல்லாம் எல்லா இடத்துலயும் மனுஷனை போல ஒரு பொம்மை இருக்கும். நீங்க பார்க்கலாம், எல்லா வீட்லயும் பார்க்கலாம். ஒரு பானை கவுத்திருப்பான், இல்ல பூசணிக்காய் வைப்பான். இப்ப நீங்க புது வீடு திறக்கும் போது இல்ல கார் புதுசா வாங்கினா வண்டி வாங்கினா பூசணிக்காய் உடைக்கிறாங்க. என்ன அது சொன்ன இது சிகப்பு கலர் குங்குமம் போட்டு எதுக்கு? ரத்தம் ஓடுறதுதான் நினைப்பு. இன்னைக்கு மனிதனை பலி கொள்ள முடியாது. மனிதனை நரபலி கொடுத்தனுடைய எச்சம்தான் இன்னைக்கு புது வீடு கட்டுறவன் மனிதனை போல ஒரு உருவத்தை செய்து வீட்டின் மீது வைத்து வீடு திறப்பு என்று வீட்டை சுற்றி இழுத்து வந்து உழைக்கிறான் என்று அம்பேத்கர் எழுதியிருக்கிறார். பஞ்சகவியம் பற்றி எழுதியிருக்கிறார். அவரு மகர்குல போராட்டம் நடத்தினார், தண்ணி எடுக்க போனாரு. நகராட்சியை விட்டுட்டான், எடுத்துக்கோன்னு தீர்மானம் போட்டான். தாழ்த்தப்பட்டவங்க தொட்டதுனால தீட்டாயிடுச்சுன்னு தீட்டு கழிச்சாங்க. என்ன பண்ணாங்க? பசு மூத்திரம், பசு பால், பசு நெய், பசு சாணி, பசுவிலே அஞ்சு விதமான பொருள்களை கலந்துதான் பஞ்சகவியம். அது எப்பவுமே அந்த குளத்துல குடம் குடமா கொட்டினான். இவன் தொட்டது தீட்டாயிடுச்சுன்ட்டு இவன் கொட்டது அதை விட மோசமான அழுக்குகள், அதை கொட்டி புனித புனிதப்படுத்து என்கிற பேரால் செய்கிறார்கள். அதனால ஆட்சியில் இருக்கிறவங்க இன்றைக்கு வந்து வேற வழி இல்லை, திமுக விட்டா வேற நாதி இல்லை. மற்ற மோசமான கட்சிகள் இருப்பதை விட திமுக இருந்து விட்டு போகட்டும்ன்றதான் பெரியாருடைய கருத்தாக இருந்தது. எந்த கட்சியுமே இந்த தேர்தல் கட்சிகள் எல்லாமே சமரசத்துக்கானது. நாம சமரசம் இல்லாமல் போராட வேண்டும் என்று பெரியார் விரும்பினார். அந்த வழியில் ஆனைமுத்தையா அவர்கள் செயல்பட்டார். அவருடைய நூற்றாண்டு விழாவில் நாம் அனைவரும் ஆனைமுத்தையா அவர்களுக்கு அவர் செய்த ஈகத்திற்கு நன்றி கடனாக இருப்போம் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.